நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நம்ம முன்னாடி என்ன எதிர்பார்த்திருந்தோம்? தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில், கேரள மாநில பகுதிகளில், கர்நாடக மாநில பகுதிகளில், குறிப்பாக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், மகாராஷ்டிர மாநில பகுதிகளில் ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து அதற்கு அடுத்த ஒரு நான்கைந்து நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை அதனுடைய இரண்டாவது சுற்று மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசியிருந்தோம். அதற்கான அமைப்பு தான் இப்போ நிலவி கொண்டிருக்கிறது. உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை நம்ம எடுத்து வைத்து பார்த்தோம்னா பந்தலூர் தாலுகா அலுவலகம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையின் அளவானது கணிசமாக அதிகரித்திருக்கிறது. ஒரு எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து காலை எட்டு முப்பது மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளின் படி அப்படிங்கிறத நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம். மேபி இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு மழை அளவுகள் பட்டியல் வெளியாகும் பொழுது நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு தான் அந்த பட்டியலில் பார்க்கும்பொழுது தான் நமக்கு தெரியும் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் எந்த அளவிற்கு தீவிரமான மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே. அதே போல தான் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்கு இப்போ பதிமூணாம் தேதின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பதினாலாம் தேதி, ஜூன் மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்போ அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை, அதாவது இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டில் வந்து தொடங்கிவிட்டது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பதினெட்டு அல்லது பத்தொம்போதாம் தேதி வரையில் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும். அதனால் அவலாஞ்சி, அப்பர் பவானி, பார்சன்வேலி, அதே போல் மூக்குருத்தி இந்த பகுதிகளெல்லாம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக இரநூறு மில்லிமீட்டர் அல்லது முந்நூறு மில்லிமீட்டர், ஏன் முந்நூறு மில்லிமீட்டர் மட்டும் அல்லாது சில நேரங்களில் நானூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானால் கூட நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இதெல்லாம் வந்து இதற்கு முந்தைய காலங்களில் நிகழ்ந்தது தான். அதே போல் தான் வால்பாறை, சின்கோனா, சின்ன கல்லாறு, சோலையாறு அணை, பரம்பிக்குளம் அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இதே நிலை வந்து பொருந்தும். When compared to Nilgiri மாவட்ட மேற்கு பகுதிகள், அதாவது அவலாஞ்சி, அப்பர் பவானி, பார்சன்வேலி, முக்குருத்தி இந்த பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் கொஞ்சம் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழையானது குறைவாக இருக்கலாம். குறைவாக இருக்குனாக்கா அங்கே நானூறு மில்லிமீட்டர் பதிவானுச்சுனாக்கா இங்கே முந்நூறு மில்லிமீட்டர் பதிவாகும். அங்கே முந்நூறு மில்லிமீட்டர் பதிவானுச்சுன்னா இங்கே இரநூறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகலாம். மற்றபடி இதில் பெரிய டிஃப்ரென்ஸுங்கிறது வந்து எதுவும் கிடையாது. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகள், அதுலேயும் அந்த மூணாருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட எல்லையோர பகுதிகள், கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் தான். ஸோ அங்கெல்லாம் கூட கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகலாம். It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். இவை போகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென் மாவட்டங்களில், குறிப்பாக தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகளில், நெல்லை மாவட்டத்தில் நம்ம மாஞ்சோலை மாதிரியான இடங்களில், காக்காச்சி அணை மாதிரியான இடங்களில் கூட கனமழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் நான்கு நாட்களில் நான்கு முதல் ஐந்து நாட்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா எப்போ தீவிரம் குறையுதோ அப்போ நமக்கு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தமிழக உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் வெகுவாக அதிகரிக்க தொடங்கிவிடும். இப்போ இன்றைக்கே பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் மேற்கு திசை காற்று கொஞ்சம் தீவிரமடைந்திருந்தாலும் சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் எஜ் ஒன்று இருக்குது. அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நேற்றைய தினம் டெல்டாவில் மழையானது பதிவானது. பட் மழை அளவுகளை நான் பார்க்கும்பொழுது தான் பெரிய அளவில் மேசிவாக இருந்த மாதிரி தெரியலை. அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். மேசிவ்னாக்கா இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழை அளவுகளுடன் மழை அளவுகளுடன் ஒப்பிடுகையில் உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் பதிவாகக்கூடிய மழை அளவுகள் என்பது மிகவும் குறைவான அளவு தான் இருக்கும். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை இந்த காலகட்டத்தில் நம்மால் தவிர்க்கவே முடியாது. ஏன்னா மேற்கு காற்றின் வீரியம் அதிகரிக்கப் போகிறது. ஸோ பேச்சிப்பாறை அணை, சிவலோகம், அப்பர் கோதையாறு, லோவர் கோதையாறு, சித்தாரல் மாதிரியான இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும் அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்கு. இப்போ இவை போகன்னு பார்த்தீங்கன்னா உட்பகுதிகளில் திடீரென வானம் இருட்டி கொண்டு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். நேற்றைய தினமும் சில இடங்களில் வந்து பதிவாகி இருந்தது. பட் அதுதான் திடீர்னு பதிவாகக்கூடிய அந்த சர்ப்ரைஸான மழை என்பது வந்து வாடிக்கை தான். அது வந்து ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது குறைவு. அதே சமயம் மேற்கு திசை காற்று மிக வேகமாக ஊடுருவுறதுனால நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளிலெல்லாம் காற்றின் வேகம் வந்து அதிகரித்திருக்கும். அவ்வப்பொழுது விட்டு விட்டு மழை பதிவாகவும் சாரல் தூறல் பதிவாகவும் வாய்ப்புகள் வந்து உண்டு. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் என்னதான் சொன்னாலும் உட்பகுதிகளில் இந்த மாதிரியான மழை வாய்ப்புகள்லாம் இருக்குது. சில பல இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகலாம். டெல்டாவில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை நம்ம முன்வைத்தாலும் அதிகபட்ச பலன் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் இருக்கும். இதை தான் நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறீங்க. உங்கள் உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா, திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்ட சில நிமிட மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அப்படி இல்லை ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாகும். டெல்டாவிலே சில இடங்களில் நேற்று வந்து மிதமான மழையும் பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு கடல் பகுதிகளை அடைந்த மழை மேகங்கள் சாரல் தூறல் போன்ற அந்த நிலையை வந்து கடலோர பகுதிகளில் ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஏன்னா அதை நான் டைரெக்டாக ஃபீல் பண்ணேன். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் பந்தலூர் தாலுகா அலுவலகம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அவலாஞ்சி அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், இரண்டுமே நீலகிரி மாவட்ட பகுதி தான். ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்ன கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், குண்டார் அணை தென்காசி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். இப்போ தான் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி வருது பாருங்கள் லிஸ்ட்டில். மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். கணிசமான அளவு மழை தான், அதை நம்ம ரொம்ப குறைவுன்னெலாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவிற்கு மழை பதிவாக இருப்பதே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். செங்கோட்டை தென்காசி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. டெல்டாவில் கூட வேறு பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மயிலாடுதுறை சுற்று வட்டார பகுதிகளில் கூட இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை, தருமபுரியில் இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை. ஏன்னா நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. அதை நம்ம மறுக்கிறதற்கு எதுவும் இல்லை. பட் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிகபட்ச பலனை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அடைய போகுது. தமிழகத்திற்கான நீர் வரத்தானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மென்மேலும் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை அதிகரித்து மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் மென்மேலும் உயரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அப்புறம் அந்த காணொலியின் நேரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் நமது முகநூல் பக்கத்தில் வந்து ஃபீல் பண்ணுறீங்க, என்னால் பார்க்க முடியுது. இப்போ நிதர்சனம் என்னன்னாக்கா, இப்போ நான் மழை அளவுகள் பட்டியலை பகிர்றேன், அதில் ஒரு டைம் ஒன்று எடுத்துக்குது. இப்படி நம்ம வானிலை அறிக்கை சொல்லணும்னா, அதாவது கொஞ்சம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணாமல் சில பகுதிகளின் நிலவரத்தை சொல்லாமல் சொன்னோம்னாக்கா நம்ம அசால்ட்டாக முடிச்சிடலாம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பதிவாகும், தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகும், இந்தந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கா அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அந்த காணொலியின் நேரமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். இந்த மழை அளவுகள் பட்டியலை பகிராமல் சில கேள்விகளுக்கு பதில் வழங்காமல், ஏன்னா நம்ம யூடியூப் பக்கத்தில் கமெண்ட் செக்ஷனில் என்ன மாதிரியான கேள்விகளை வச்சுருக்காங்களோ அதை படித்து அவர்களுக்கான விளக்கங்களை வழங்குறதையும் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது காணொலியின் நேரம் வந்து அதிகரிக்க தான் செய்யும். இன்றைக்கி நான் கொஞ்சம் இயர்லியராக முடிக்க தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனுடைய நிலவரம் என்னன்னாக்கா, இப்போ நான் உட்பகுதிகளை எதையுமே கவர் பண்ணல. இப்போ சில நிமிட மழையாவது சில இடங்களில் மழை பதிவாக, அதாவது மழை இன்றைக்கி வந்து உட்பகுதிகளில் சில இடங்களில் பதிவாக சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கும் பொழுதும் நம்மளால் வந்து அதை வந்து டீட்டெயில்டாக பதிவு பண்ண முடியாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதி நிலவரத்தை தெரிஞ்சுக்க தான் ஆசை. அப்போ பல பேர் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னாக்கா எல்லாருக்குமானதாக தான் சொல்ல முடியும். ஒரு பகுதியை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளால் சொல்ல முடிகிறது கிடையாது. ஸோ அதனாலேயே காணொலியின் நேரம் வந்து அதிகமாக தான் போகும். வேறு வழி இல்லை, இதை நம்ம எடுத்துக்கிட்டு தான் தீரணும். இப்போ கடந்த காணொலியில் நேற்று மாலை நேரத்தில் ஒரு காணொலியை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அதில் வந்து கருத்துரை பகுதியில் முனியப்பன் அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் நண்பா, அவலூர்பேட்டை ஒட்டி உள்ள எங்கள் பகுதியில் மழை வெளுத்து வாங்குகிறது அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ நேற்று வந்து அவலூர்பேட்டை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் நம்ம நிகழ்நேர தகவல்களில் இதை நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். என்னதான் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் குரல் பதிவில் அது தொடர்பாக நம்ம பெரிய அளவில் டிஸ்கஸ் செய்யாவிட்டாலும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தருமபுரி அருகில் மழை மேகங்கள் இருந்தது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அடுத்த சில மணி நேரங்களில் திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் மழை பதிவாகும், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைக்கான அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதன்படி பதிவாகி இருக்கிறது. அப்புறம் டெல்டாவில் மழை மேகங்கள் திரண்டிருந்தப்ப கும்பகோணம், ஒரத்தநாடு, அதற்கு நெருக்கத்தில் தஞ்சாவூர், கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் இருந்தப்ப நான் வந்து திருவாரூர் மாவட்டம், அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டம், நம்ம காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்தெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேயும் மழையானது பதிவாக இருக்குது. ஸோ நிகழ்நேரத்தில் பதிவு பண்ணும்போது அதை நம்ம வந்து பகிர்ந்துருவோம். கார்த்தி என் அப்படிங்கிற நண்பர் வந்து, ப்ரோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பங்கம்பாளையம் வில்லேஜுக்கு மழை எப்போ வரும்? அது ஆக்சுவலாக எங்கே இருக்குதுன்னு எனக்கு வந்து சரியாக வந்து தெரியல. பட் நான் சொல்கிறது என்னன்னாக்கா, இப்போ தென்மேற்கு பருவக்காற்று தான் வீரியம் அடைந்துட்டு இல்லையா? ஸோ சில நேரங்களில் சாரல், தூறல் மழையெல்லாம் திருப்பூர் மாவட்ட பகுதிகளிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஓரிரு நேரங்களில், அதாவது சில நேரங்களில் மழை வந்து விட்டு விட்டு பதிவாகும் ஒரு சில இடங்களில். நீங்கள் அந்த சரி நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன், மேப்பில் பங்கம்பாளையம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடவாசலில் மிதமான மழை பெய்தது. நான் நிகழ்நேர தகவல்களை பகிர்ந்திருந்தேன் இல்லையா மாலை நேரத்தில், அப்போ அவர் வந்து இதை பகிர்ந்திருக்கிறாரு. அது வந்து அந்த காணொலியை பகிர்ந்ததுக்கு அப்புறம் அதனுடைய கருத்துரை பகுதியில் நம்ம எதிர்பார்த்திருந்ததை போலவே திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் குறிப்பாக குடவாசலில் மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதே போல் வெங்கடேசன் வெங்கட், திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு செங்கம் பகுதியில் மழை பெய்து வருகிறது. ஜமுனமரத்தூர் மாலையிலிருந்து இரண்டு மணி நேரம் மழையே தெரியாமல் நல்ல மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி வெங்கடேசன் வெங்கட் அப்படிங்கிற நண்பர் வந்து ஒரு பத்தொன்பது மணி நேரத்திற்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. அதே போல் நேத்திரம் நேத்திரம் அப்படிங்கிறவங்க வந்து குட் ரைன் மொரப்பூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயே மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது நேற்றைய தினம், அதை அவங்க வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் ஸ்மார்ட், ஒரத்தநாடு தாலுக்கா வடச்சேரி கிராமத்தில் மழை கொட்டி வருகிறது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவரோட பகுதியில் இப்போ ஒரத்தநாடு பக்கத்தில் நம்ம சொல்லும் போது இப்போ மழை அளவுகள் பட்டியலில் வந்து நம்ம படித்த அளவுகள் வரையில் அந்த பேர் வந்து வரல. பட் அவரோட பகுதி இருக்குது பாருங்க வடச்சேரி, அங்கே வந்து கனத்த மழை பதிவாக இருக்குது. அதை ஒரு நண்பர் அங்கேருந்து சொல்லும் பொழுது தான் நமக்கு வந்து தெரியும். நீங்கள் மழை மானியம் மட்டும் வச்சுட்டு இங்கெல்லாம் மழை பதிவாக இருக்குது இங்கெல்லாம் பதிவாகலைன்னா நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. நேற்றே பார்த்தீங்கன்னா இப்போ காரைக்கால் விளையாட்டு மைதானத்தில் அந்த தூறல் வந்து கொஞ்சம் வலுவாக இருந்தது. காரைக்கால் நகரில் தூறல் வந்து வலுவாக இல்லை. ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதனால் இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும் தொலைவு, ஆனால் மழை வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது கருத்துரை பகுதியில் பகிரும்பொழுது அவர்களின் பகுதிகளை நிலவரத்தை சொல்லும் பொழுது தான் அது வந்து தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வரும். சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தருமபுரி மாவட்டத்தில் தெற்கு பகுதிகளில் ஒரு மணி நேரம் சூறைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் கனத்த மழை பெய்தது அப்படின்னு சொல்லி சங்கர் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஜெயக்குமார் டிஜே, தருமபுரி சாரல் மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுக்கும். ஆனால் இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தானே நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அவருடைய பகுதி மேபி தருமபுரியிலேருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் வேரியேஷன். மலைமானி இருக்கக்கூடிய இடத்துல வேறு மாதிரியான மழை பதிவாக இருக்கக்கூடும், சில இடங்களில் அதை விட கொஞ்சம் குறைவாக பதிவாக இருக்கலாம். It depends. But உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கேசவன் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயின் வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக வரும் ப்ரோ, ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ தான் மேற்கு திசை காற்று தான் வீரியம் அடைந்துட்டுல, இனிமேல் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும், அதற்காக நீங்கள் வந்து காத்திருக்கலாம். அதுக்கப்புறம் அதற்கும் முந்தைய காணொலியில் நிறைய நண்பர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. அதில் சங்கர் ஏற்கனவே நம்ம கூட வந்து சில தகவல்களை பகிர்ந்துட்டார். மணியஸ் ஒய்ஐபி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி வணக்கம், மிரட்டுநிலை பகுதியில் ஐந்து நிமிடம் மழை, வாசல் நனைத்த மழைன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, கிழக்கு பகுதின்னு சொல்லலாம். அங்கே கூட ஒரு ஐந்து நிமிடம் மழையானது பதிவாகி இருக்கிறது. Bro happy because of Ennore five centimetre recorder thank you அப்படின்னு சொல்லி அகிலாஜேரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நான் நேற்றைய தினம் பிற்பகல் நேர காணொலியில் அந்த மழை அளவுகளை பகிர்ந்திருந்தேன். அதற்கு தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையாக நம்ம பதிவாக இருந்தது, கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர் அளவு மழை. ஸோ அதுதான் நேற்று வந்து மூன்று காணொளிகள் பகிர்ந்திருந்தேன் நமது யூடியூப் தளத்தில். அந்த மூன்று காணொளிகளின் கருத்துரை பகுதியில் பகுதிகளிலும் நமது நண்பர்கள் கேட்டிருந்த கேள்விகள் அல்லது அவர்களினுடைய கருத்துக்கள் அல்லது தெரியப்படுத்தல்களை இங்கே உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையை வரவேற்று அதன் வாயிலாக கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்து காத்திருங்கள். இடையே இடையே பதிவாகக்கூடிய வெப்பச்சலன மழைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஏன்னா வெப்பச்சலன மழை வேணான்னு சொல்ல முடியாது, பருவமழை ஏன் பெய்யுதுன்னு கேட்க முடியாது. பருவமழை பெய்தால்தான் அணைகளின் நீர்மட்டம் உயரும். அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்தால்தான் இங்கே பல நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் சொன்ன வார்த்தையே நீங்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. எடிட்டிங் நான் பண்ணேன்னா அதெல்லாம் கட் பண்ணி தூக்கிடுவேன். இன்றைக்கி வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூடியூப் பக்கத்தில் நீங்கள் பார்க்குற பெரும்பாலான வீடியோக்கள் எடிட் செய்யப்பட்டு தான் உங்களை வந்து அடையுது. ஸோ எடிட் செய்கிறதுக்குன்னு ஒரு நேரம் ஒன்று தேவைப்படும். அந்த நேரத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அப்படியே வந்து பகிர்ந்துடுறேன். ஸோ நீங்கள் காணொலியை கேட்கும்போது சில நேரங்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தோணலாம். சொன்ன வார்த்தையே என்ன ஒரு ரெண்டு மூணு வார்த்தை ரெண்டு மூணு தடவை பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எடிட்டிங் இல்லாமல் பண்ணக்கூடிய காணொலிகள் இப்படி தானே இருக்கும். ஸோ எடிட்டிங்க்குன்னு மெனக்கெட்டு பண்ணுறதுல எனக்கு பெரிய அளவுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம சொல்கிறோம் சில இன்ஃபர்மேஷன்ஸை, அது உங்களை சென்றடைஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறேன். வேணும்னா சொல்லுங்கள், எடிட் பண்ணி போடுறேன். என்ன காணொலி நேரம் கொஞ்சம் குறையலாம், ஆனால் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, காணொலி உங்களை வந்து அடைவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். அதையும் வந்து பார்க்கணும். அதுக்கு வந்து ம பிற்பகல் நேர காணொலி கூட ஓகே, பட் நிகழ் நேரத்துலலாம் உட்காந்து எடிட் பண்ணி பகிரணும்னா அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது வந்து யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.